Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேரா போகலாம். கடந்த சில நாட்களாக கர்த்தருடைய கரத்தை குறித்து நம்ம பார்த்து கொண்டிருக்கோம்ல. இன்னைக்கு ஆண்டவருடைய கரம் எப்படிப்பட்ட கரம், அது குறித்து நம்ம பார்க்கலாமா? உபாகமம் மூன்றாம் அதிகாரத்தின் இருபத்தி நான்காவது வசனத்தின் கடைசி பகுதியை நம்ம வாசிக்கலாம். அதுல சொல்லப்பட்டிருக்கிறது, வானத்திலும் பூமியிலும் உம்முடைய கிரியைகளுக்கும் உம்முடைய வல்லமைகளுக்கும் ஒப்பாக செய்யத்தக்க தேவன் யார்? ஆண்டவருடைய கரம் வானத்தில் மட்டுமல்ல, இந்த பூமியிலும் எல்லா கிரியைகளையும் எல்லா வல்லமைகளையும் அது செய்யத்தக்கதான ஒரு கரம். அந்த கரம் வல்லமை உள்ள கரம், அந்த கரம் மகத்துவமான கரம். அந்த கரம் ஆஹ் நம்ம நினைக்கிறதுக்கு மேல காரியங்களை கிரியை செய்கிற ஒரு கரம். இவ்வளோ பெரிய ஆண்டவரை நம்ம கூட வைத்திருக்கும் போது நம்ம ஏங்க பயப்படணும், நம்ம ஏங்க கலங்கணும்? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அவருடைய கரம் மகத்துவமும் வல்லமையுமான கரம் என்று இந்த வசனத்தின் மூலமாக சொல்லுகிறார். இன்றைக்கு என்னென்ன காரியங்களில கர்த்தருடைய மகத்துவத்தை உணர விரும்புறீங்க, என்னென்ன காரியத்துல கர்த்தருடைய வல்லமையான கரத்தை உணர விரும்புறீங்க, ஆண்டவரை நோக்கி நம்ம பார்க்கலாம். நிச்சயமாகவே கர்த்தர் வானத்துல மட்டுமில்ல, இந்த பூமியிலும் அவர் கிரியை செய்ய வல்லவராக இருக்கிறார். அவருடைய வல்லமைகளுக்கு குறைவில்லை. அவருடைய வல்லமை மிகுந்திருக்கிறதே தவிர அது குறைவில்லை. இந்த நாள்ல என்னென்ன காரியங்களில கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய வல்லமையான கரம், கர்த்தருடைய மகத்துவமான கரம் வெளிப்படணும்னு நினைக்கிறீங்களோ, கர்த்தரை நோக்கி நம்ம ஜெபிக்கலாம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில செய்வாராக. ஜெபிக்கலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எத்தனோ பேருக்கு சிலாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்தீரே, உமக்கு நன்றி. இந்த வசனத்துல சொல்லியிருக்கிறதே, கர்த்தருடைய கரம் மகத்துவமான கரம், கர்த்தருடைய கரம் ஆண்டவரே பர பராக்கிரமம் உள்ள கரம், கர்த்தருடைய கரம் வல்லமையுள்ள கரம் என்று உங்களுடைய வசனம் சொல்லுகிறதே. அப்பா, என்னோடு இணைந்து எத்தனை பேர் ஆண்டவரே அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில உம்முடைய மகத்துவமான கரத்தையும் வல்லமையான கரத்தையும் அதனுடைய கிரியைகளையும் காண விரும்பணும்னு நினைக்கிறாங்களோ இயேசப்பா, உம்முடைய கரத்தின் கிரியைகளை அவர்கள் காண கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஊழியத்துல எத்தனை பேர் ஆண்டவரே உம்முடைய வல்லமையான கரத்தை உணர விரும்புறாங்களோ, என் கர்த்தர் அந்த வல்லமையான கரத்தை உணர செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, நீர் பெரிய காரியங்களை நீங்க செய்யுங்க ஆண்டவரே. உலகத்துல இருக்கிறவனை காட்டிலும் எங்களுள்ள இருக்கிறவர் நீர் பெரியவர் அல்லவா ஆண்டவரே. உம்முடைய கரத்தை நாங்கள் குறைத்து எடை போடாதபடிக்கு, இந்த கரத்தை ஆண்டவரே நாங்கள் குறைத்து எடை போட்டு ஆண்டவரே மற்றவர்களுக்கு அந்த முக்கியத்துவத்தை கொடுத்துடாதபடிக்கு, என் தேவன் ஜீவன் உள்ள தேவன், அவர் இன்றும் ஜீவிக்கிறார், இன்றும் வல்லமைய வல்லமையான காரியங்களை அவர் அவர் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. நாங்கள் ஏதாவது தவறுகள் செய்திருந்தால் தயவாய் மன்னிங்க. உங்க கரம் பெரிய காரியங்களை எங்க வாழ்க்கையில செய்யட்டும். இந்த இரவுல உறக்கம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் மனக்லேசத்தோட எத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்களோ ஒவ்வொருத்தருக்கும் நல்ல சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் பலத்தையும் நீங்க தாங்க. நாளை காலையில நிறைய பேருக்கு ஆபரேஷன்ஸ் எல்லாம் பிக்ஸ் ஆயிருக்கும் ஆண்டவரே.
டாக்டர்களுக்கு நல்ல ஞானத்தை தாங்க, சரியான நேரத்துல சரியான காரியங்கள் நடக்க கிருபை செய்யுங்க. வேண்டிய பண தேவைகள் எல்லாவற்றையும் என் கர்த்தர் சந்திக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்களுடைய மகத்துவமான கரம் சீக்கிரத்திலே அவர்களுக்கு சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தந்து சாட்சியா நிற்க வைக்க போகிறபடியால் உமக்கு நன்றி. காத்துக்கொள்ளும், வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.